அதை கவராத அளவுக்கு பார்த்து கொள்ளக்கூடிய கௌரவமும் மரியாதையும் நம்ம கிட்ட தான் இருக்கு. அதுல கவனம் தேவை. அதே நேரத்தில் துலாம் ராசியை பொறுத்தளவில் முன் வாழ்க்கையில ரொம்ப சிரமப்பட்டு பின் வாழ்க்கையில பெரிய வளர்ச்சியை எட்டுவாங்க. பொருளாதாரத்திலையும் சரி, அவங்க வாழ்வாதாரத்திலையும் சரி, நிச்சயமாக ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள்ட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த நிலை வந்தாலும் தன்னுடைய செயல்பாட்டில் தடுமாற்றம் இல்லாமல் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தடுமாற்றத்துக்குள்ளே போயிடாதீங்க. எப்போதுமே நம்முடைய வாழ்க்கையில பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அந்த பொருளாதாரத்துக்காக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், துளாராசி அடிக்கடி முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்வது வாழ்க்கையில சிறப்பை தரும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கல துலாமுக்கு சிறப்பாக இருக்கிறது. குருப்பெயர்ச்சி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் சார். தொடர்ச்சியாக திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணிக்கோங்க. மேசம் ராசி அசுவதி நட்சத்திரம். நான் பொதுவாக சொல்லும்போது இந்த மேசத்தை பற்றி நாம் அடிக்கடி பேசுகிற போதெல்லாம் மேசம் நம்பர் ஒன் முதல் ராசி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. தலை இந்த பொருளாதாரம் வாழ்க்கை என்பது இந்த பொருளாதாரம் வாழ்க்கை என்பது ஒரு சேர எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய விஷயம்தான், அதில் மாற்றம் இல்லை. இந்த பொருளாதார வாழ்க்கை என்பதில் தடை தடங்கள் என்பது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதுதான், அதில் மாற்றம் இல்லை. பொதுவாக நம்ம சொல்கிறது வந்து ஒரு விஷயத்தை நாம் செயல்படுத்துகிறோம் அப்படின்னா அதில் சரியாக கொண்டு போகிறதுல மேசராசி மாதிரி மிஞ்சின ஆள்கள் யாரும் இல்லை. இந்த மேசத்தை பொறுத்தளவில், மேசராசியை பொறுத்தளவில், அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்தளவில் அவங்க குடும்பத்தில் அவங்க அப்பா தாத்தா காலங்களில், அவங்களுடைய அப்பாவுடைய அப்பா காலங்களில், அப்பாவுடைய அப்பா தாத்தா காலங்களில் சொத்து பிரச்சனை, இடத்து பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்திருக்கும். அதனால நிறைய போராட்டங்களை அவங்க சந்திக்க வேண்டி இருந்திருக்கும். பொதுவாக இந்த மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடை பண்ணிட்டு குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு கடவுளே தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்களோ எங்கள் முன்னோர்களோ ஏதாவது தவறு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுட்டு எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நல்லபடியாக வைக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா தான் இந்த கடுமைகளும் பிரச்சனைகளும் குறையும், டென்ஷனும் ப்ரெஷரும் குறையும். கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்கனாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பிரியா வணக்கம். அந்த சுவாமி ஆனந்த சுவாமி ஓகே. கடன் பிரச்சனை தீருமா சார் அப்படின்னு கேட்குறாங்க துளாராசிக்கு. இப்போ இந்த கடன் பிரச்சனை துளாராசிக்கு தீருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நீங்கள் துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தை நீங்கள் எடுத்துக்கணும். இந்த துலாமுக்கு ஆறாம் இடம் என்பது ரெண்டு மூணு நாலு அஞ்சு குருவாக தான் வருவார் இல்லையா? இப்போ இந்த கடன் பிரச்சனைக்கு அதை குறைப்பதற்கு ஒரே வழி குருஸ்தலம்னா திருச்செந்தூர் தான் நம்ம சொல்லுவோம். திருச்செந்தூர் போய் முருகனை வழிபாடு செய்து கொள்வது தான் ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக துலாமுக்கு படிப்படியாக கடன் குறையும். நீங்கள் கடன் குறைவதற்கு அடிக்கடி திருச்செந்தூர் போய் முருகனையும் வள்ளி தெய்வானையும் வழிபாடு பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிக்கோங்க. தட்சிணாமூர்த்திக்கு மூர்த்திக்கு மஞ்சத்துண்டு மஞ்சப்பூ மாலையை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணுங்கள், இந்த கடன் குறையும். நிறைய பிரச்சனை நம்மளால் வெளியே வர முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பிரியா, ரிஷபம் ராசி எனக்கு ஜாப் கிடைக்குமா, கல்யாணம் எப்போ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கும்பராசி பையனை லவ் பண்ண செட் ஆகுமா? ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை கடந்து தான் வர்றோம். ரிஷப ராசி கும்பத்தை திருமணம் செய்யலாமா? தாராளமாக பண்ணலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருடைய ஜாதகப்படி உங்களுக்கு பொருத்தம் பார்க்குறது மட்டும் இல்லை, கட்டம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இன்னொரு விஷயம், இருவருடைய ராசி பொருத்தத்தில் ராசி மறைகிறது, நட்சத்திரம் மறைகிறது, பொருத்தம் இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டை விட்டுட்டு ஒருவருக்கு ஒருவர் பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு பெயர்.